இல்லடா அது ருத்திரன், எங்க சுவாமி மகாருத்திரன், அது குனிருத்திரன், இதெல்லாம் சொல்லணும். நாம மும்மூர்த்தியில ஒருத்தரா நினைச்சுக்கிட்டு இவர் தான் எங்க சாமி. ஏன்னா நம்ம பெருமாள் எப்படிப்பட்டவர்? அண்டம் கடந்த பொருள், அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள், பண்டும் இன்றும் என்றும் உள்பொருள். சேந்தனார் சொல்வார் பல்லாண்டர். இன்னைக்கு இல்லைங்க, நேற்று இருந்தாரு, இன்னைக்கு இருக்கிறாரு, நாளைக்கும் இருப்பார். என்றும் உள்பொருள் என்று பல்லாண்டு கூறுதுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நாம நேற்று கூட பார்த்திருப்போம், சுத்தமாயா போன விஞ்ஞான கலரில் இருக்கக்கூடிய திருமால் திருநீர் பூசியிருப்பார். திருமால் திருநீர் தான் பூசியிருப்பார். எப்படியோ மாறி போய் இப்படி இருந்த திருநீரை இப்படி மாத்தி விட்டாங்க. என்ன காரணமோ தெரியல, அது அவருக்கு தான் தெரியும். பாவம் அவரே ரொம்ப சிரமப்படுவார். ஏன்னா நான் தான் முதல் அடியார்னு சொல்றாங்க, என்னையவே அவரோட சின்னத்தை அழிச்சு இப்படி போட்டுட்டீங்களேன்னு அவரே கூட நினைச்சிட்டு இருக்கலாம்.